அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்ததன் காரணமாக யார் யாருக்கு எவ்வளோ ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காங்க, இளைஞர்களுக்கு முக்கியமாக என்னென்ன புதிய திட்டங்கள் தற்போது கொண்டு வரப்பட்டாங்க, அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக பட்ஜெட் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி நேற்றைய நாட்கள் வந்து தமிழகத்தில் மகளிருக்கு பேருந்துகள் மற்றும் அனைவருக்கும் மானியமாக எவ்வளோ ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும், மாணவர்களுக்கு, மகளிருக்கு, ஆண்களுக்கு மற்றும் பெண்களுக்கு யார் யாருக்கு எவ்வளோ ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டார்கள் அப்படின்னும் நம்மளோட சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ மறக்காம பாருங்க. அதே போன்று இந்த வீடியோவில் வேளாண் துறைகளுக்கு எவ்வளோ ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காங்க, புதிய உழவர் சந்தை எங்கெங்கெல்லாம் அமைக்க போகிறாங்க, அதுக்கு நிதி எவ்வளோ ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காங்க, என்னென்ன புதிய அம்சங்கள் எல்லாமே இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழக சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள் தாக்கல் செய்துள்ளனர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என திருக்குறளுடன் தொடங்கிய அமைச்சர் தற்போது பட்ஜெட் தாக்கலை வெளியிட்டுள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு லட்சம் ஏக்கராக இருந்த வேளாண் சாகுபடி பரப்பு நூற்றி ஐம்பத்தி ஐந்து லட்சம் ஏக்கராக உயர்ந்து உள்ளது. கடந்த ஆண்டு நாற்பத்தி ஐந்து லட்சம் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. வேளாண் பணிகளுக்காக ஊதியம் தற்போது அதிகமாக உள்ளது. இதனை எதிர்கொள்ள வேளாண் பணிகளுக்கு தேவையான அனைத்து வகையான வேளாண் இயந்திரங்களும் கருவிகளும் விவசாயிகளுக்கு மானியமாக விரைவில் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். கலைஞர் வேளாண் திட்டம் ஏழாயிரத்தி எழுபத்தி ஐந்து கிராம ஊராட்சியில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்க வேளாண் பொருட்கள் தமிழ்நாடு அரசே கொள்முதல் செய்கிறது. இயற்கை பேரிடர் காரணமாக ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு ரூபாய் முன்னூத்தி எண்பது புள்ளி நாற்பது கோடி நிவாரணமாக நான்கு புள்ளி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது இப்போ ரீசண்டாக புயலின் காரணமாக பல்வேறு இடங்களில் விவசாயிகள் பாதிப்படைந்திருக்காங்க. அவர்களுக்கு முன்னூத்தி எண்பது புள்ளி நாற்பது கோடி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டதாலும் அவர்களுக்கு நிவாரண தொகையாக கொடுக்கப்பட்டதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டார்கள்.
மண் வளத்தை பேணி காக்கவும் மக்கள் நலம் காக்கும் விதமாக உயிர் வேளாண்மை போன்ற அனைத்து செயல்முறைகளையும் ஊக்கப்படுத்த முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் என்ற புதிய திட்டம் ரூபாய் இருநூத்தி ஆறு கோடி நிதியில் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இரண்டு லட்சம் விவசாயிகள் பயனடையும் வகையில் இரண்டு லட்சம் ஏக்கரில் பசுந்தாள் உரம் தயாரிக்க ரூபாய் இருபது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இயற்கை பேரிடரால் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு ரூபாய் இருநூத்தி எட்டு புள்ளி இருபது கோடி நிவாரணம் விரைவில் வழங்கப்படும். இரண்டு புள்ளி ஏழு லட்சம் விவசாயிகளுக்கு விரைவில் நிவாரணத் தொகை வழங்கப்படும். ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு இழப்பீடு தொகை வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் உணவு மானியத்திற்கு வேளாண் பட்ஜெட்டில் ரூபாய் பத்து ஆயிரத்திலிருந்து ஐநூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் நெல் கொள்முதல் ஊக்கத்தொகை வழங்குவதற்கு இந்த வேளாண் பட்ஜெட்டில் ரூபாய் ஐநூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த தென்னை வளர்ச்சி திட்டத்தில் ரூபாய் முப்பத்தி ஆறு புள்ளி பாஞ்சு கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்திற்கு ரூபாய் இருநூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பட்டதாரி இளைஞர்களை வேளாண் தொழிலில் முனைவோராக உருவாக்க ரூபாய் ஒரு லட்சம் மானியமாக வழங்கப்படும். நூறு இளைஞர்களுக்கு தலா ஒரு லட்சம் மானியமாக வழங்க ஒரு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ரூபாய் ஐந்து கோடியில் நூறு உழவர் அங்காடிகள் அமைக்கப்படும். உழவர் சந்தை போன்று தரமான வேளாண் பொருட்களை நகர்ப்புறங்களில் விற்பனை செய்ய உழவர் அங்காடி அமைக்கப்படும். கரும்பு சாகுபடி மேம்படுத்த ரூபாய் இருபத்தி இருபது புள்ளி நாற்பத்தி மூணு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். சர்க்கரை ஆலைகளின் செயல்திறனை அதிகரிக்க பன்னெண்டு புள்ளி நாற்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.